வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகா பேசுகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு என்னென்னா, எல்லாருக்கும் கண்டிப்பாக அவசியமான ஒரு தலைப்பு, ஜீரோ புரோக்கரேஜ். ஸோ இந்த ஜீரோ புரோக்கரேஜில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஜீரோ புரோக்கரேஜில் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஆனால் அதை ஆணித்தரமாக ஒத்துக்கிறேன். சரி, நீங்கள் ஒரு ஜீரோ புரோக்கரேஜ் கொடுக்கக்கூடிய புரோக்கரேஜ் ஃபேர்ம் நடத்தக்கூடிய ஒரு நிறுவனராக இருந்தால் இதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? உங்களுக்கு நல்ல சர்வீஸ் கொடுக்கணும், கஸ்டமருக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும், ஜீரோ காஸ்ட் பண்ணணும். நீங்கள் எப்படிங்க சம்பாதிப்பீங்க? சர்வீஸ் எதுவும் பண்ணுறீங்களா? இன்றைக்கி சர்வீஸ் பண்ணுறவங்க, அதாவது சேவையாக பண்ணுறவங்களே நிறைய தேவையாக கலெக்ஷன்லாம் பண்ணுறாங்க. அப்போ ஒரு மே போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டு உங்களுக்கு அட்வைசரி கொடுக்குறவங்க, consulting கொடுக்குறவங்க ஃப்ரீயாக ஒரு விஷயம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்கிறீங்கன்னா நீங்கள் புத்திசாலியா இல்லை என்ன அப்படிங்கிறத நீங்களே சிந்திச்சு பாருங்கள். ஸோ இதுக்கு நம்ம ரீசெண்டாக வந்த ஒரு ஆர்டிக்கல் நான் சொல்கிறேன். இப்போ க்ரோ ஆப்பில் நிறைய மிஸ்டேக்ஸ் நடக்குது, பிரச்சனை நடக்குதுங்கிறத ஒரு இணையதளத்தில் வந்த ஒரு லிங்க்கை நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ நண்பர்களே, நல்லா புரிஞ்சுங்க, ஜீரோ புரோக்கரேஜை ஓப்பன் பண்ணுறதும் பண்ணாதும் இது உங்களுடைய சொந்த விருப்பம். பட் இதில் நான் ஒரே ஒரு விஷயம் இங்கே பதிவு செய்ய விரும்புறது என்னென்னா, ஒரு சர்வீஸ் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக சார்ஜ் கலெக்ட் பண்ணணும். ஸோ அவங்க சார்ஜ் கலெக்ட் பண்ணிட்டு சர்வீஸ் கொடுத்தாங்கன்னா it is affordable. ஒருத்தர் சர்வீஸ் சார்ஜே வாங்கலை, அதாவது புரோக்கரேஜே வாங்கலை, உங்களுக்கு நல்லா சர்வீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறது எந்த விதத்தில் சரி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, இது உங்களுக்கு இப்படி சுற்றி வளைச்சி சொல்கிற மாதிரி இருக்குன்னா, என்னோடய கிளைண்ட்டு ஒருத்தர் இந்த கொஷின் என்கிட்ட கேட்டப்போ நான் அவருக்கு கொடுத்த விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். அது என்ன அப்படின்னா, சார் எனக்கு ஜீரோ, நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே அவர் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருந்தார். அவர் ஜீரோ ப்ரோக்கரேஜில் தான் வச்சுருந்தார். ஸோ அவர் என்கிட்ட கிளைண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின் நான் சொல்கிறேன். அவர் என்ன சொன்னார், சார் எனக்கு வந்து ஜீரோ ப்ரோக்கரேஜில் எவ்வளோ ப்ரோக்கரேஜ் மிச்சமாகுது, நான் ரொம்ப சேவ் பண்ணுறேன். ஓகே சார், சூப்பர், நீங்கள் அதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் ஏன் அந்த மாதிரி சார்ஜஸ் வாங்குறதுக்கு நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்க ஃப்ரீயாக சொல்லலாம்னா, sir we we have certain rules and regulation. ஒரு சர்வீஸ் கொடுக்குறோம், நம்ம டைமை இன்வெஸ்ட் பண்ணுறோம், அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனமான விஷயத்த செய்கிறோம்னா நமக்கு அதனால் ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்கணும். இப்போ நான் வந்து ஃப்ரீயாக டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்னா எத்தனை பேர் சேர்த்துவாங்க? ஸோ நம்ம எடுக்கக்கூடிய நோக்கம், செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கணும். இப்போ நான் அதை இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அவருக்கு கேட்டது, அவர் பசங்களை எங்கே படிக்க வைக்கிறாரு அப்படின்னு நான் கேட்டேன். அவர் இருக்கிறதுலே ப்ரைவேட் ஸ்கூலில், நல்லா காஸ்ட்லியான ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறார். அந்த அந்த நிறுவனத்தையும் அந்த பேரையும் நான் சொல்ல விரும்பல, அந்த கஸ்டமர் பேரையும் நான் சொல்ல விரும்பல. அவர்கிட்ட நான் ஒரே கொஷின் கேட்டேன், சார் இவ்வளோ ஃபீஸு ஏன் சார் அதிகமாக இருக்குது, நீங்கள் போய் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தலாம்ல, இல்லை காசு கம்மியாக இருக்குது சார், நாலேஜ் எப்படி சார் சும்மா கொடுப்பாங்களா, ஸோ நல்ல ஃபீஸ் பண்ணால் தான் நல்ல நாலேஜ் கொடுப்பாங்க அப்படின்னு. சார் அதே தான் சார் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஜீரோ ப்ரோக்கரேஜில் உங்களுக்கு எப்படி நாலேஜ் கொடுப்பாங்க? உங்களுக்கு நாலேஜ் நல்லா இருக்குதுன்னா நீங்கள் ஜீரோ ப்ரோக்கரேஜில் வச்சுக்கிறதுல நோ டவுட். ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபஷனல் சர்வீஸ்கிட்ட தான் போகணும் அப்படிங்கிறத நான் விளக்கம் கொடுத்தேன். ஸோ இந்த விளக்கம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் ஜீரோ ப்ரோக்கரேஜில் வச்சுருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான நாலேஜை நீங்கள் செப்பரேட்டாக ஒரு இடத்துல வளர்த்துக்கலாம், அல்லது நீங்களே படித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு செல்ஃப் டிசிப்ளின், ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் தேவை. எல்லாரும் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுமாங்கிறது டவுட்டு தான். ஸோ அல்லது நான் ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கூட அனுப்பணும், நானே என் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அப்படி தான் உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட். நீங்கள் டிசிப்ளினாக பண்ணக்கூடிய ஆளாக அப்படிங்கிறத பாருங்கள். இன்னும் ஒரு கொஷின் கேட்குறேன், இதே கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் கவர்மெண்ட் ஸ்கூலில் தன்னோட பிள்ளைங்களை சேர்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா it is question mark. So நான் எதையுமே ப்ளேம் பண்ணல, நீங்கள் சிந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் சொல்கிறேன். ஜீரோ புரோக்கரேஜ் வேணுமா வேணாமா, அதுக்காக நான் சொன்ன விளக்கம், உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகாவாகிய நான் சொன்ன விளக்கம் உங்களுக்கு சரியானதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு சர்வீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னம்னா அவங்க சார்ஜ் கலெக்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க விஷயந்தான், அவங்க வேறு ஏதாவது உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்து அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக தான் அதை பண்ணுறாங்கங்கிறது தான் நேரடியான அப்பட்டமான உண்மை. ஸோ ஜீரோ புரோக்கரேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையா இல்லையா, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரராகணும், அறிவின் துணை கொண்டு ஆபத்தை எதிர்கொண்டால் ஆதாயம் அடையலாம். நன்றி.